Hey hi, welcome to Guha's. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சீசன் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அது பர்டிகுலர் இந்த மார்கழி டு மாசி மாதம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த பொருள்னால நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்குல நிறையா ஃபைபர் கண்டென்ட் இருக்கனால நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த மலச்சிக்கல் இருக்கும். அதுக்கு வந்து இது மட்டுமே நான் வந்து பெஸ்ட்டு சொல்யூஷன் நான் சொல்லுவேன். இந்த பனங்கிழங்குல பொட்டாசியம், நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வராமையும் அண்டு ஸ்ட்ரோக் வராமையும் நம்மளுக்கு தடுக்குது. இந்த பனங்கிழங்கு ஒரு பாதாமுக்கு நிகரான புரோட்டீன் இருப்பதால நம்மளுக்கு இம்யூனிட்டி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அதுவும் இல்லாம விட்டமின் சி கண்டென்ட்டும் அதிகம் நிறைஞ்சிருக்கு இந்த பனங்கிழங்கு. சாப்பிட்றதுனால நம்மளோட ரத்த வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம வைரஸ் டிசீஸ்ல இருந்தும் நம்மளே பாதுகாக்குது. இந்த பனங்கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கனால புற்றுநோய் செல்கள் இருந்து நம்ம உடம்பை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம இதுல விட்டமின் ஏ, அமினோ அமிலங்கள் அண்டு புரோட்டீன்ஸ் வந்து கண்டென்ட் வந்து நிறையவே. பனங்கிழங்குல அதிக அளவுல புரோட்டீன் அண்டு ஃபைபர் கண்டென்ட் இருக்கறனால நம்ம வெயிட் லாஸ் பண்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. சுகர் பேஷண்ட்டுக்கும் இந்த பனங்கிழங்கு நல்லது. ஆனா மண்ணுக்கு அடியில கிடைக்கக்கூடிய எந்த ஒரு கிழங்குமே வந்து சுகர் பேஷண்ட் வந்து அதிக அளவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கிழங்கை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்துக்கிறது நல்லதுதான். இந்த பனங்கிழங்க தேங்காய் பால் சேர்த்தி நம்ம பெண்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த பனங்கிழங்கு ஒரு சீசன்ல கிடைக்கக்கூடிய பொருள். அதனால இதை வந்து கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பவுடரா எடுத்து வருடம் முழுவதும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பனங்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது. பாயசம் பண்ணலாம், அடை பண்ணலாம், இது மாதிரி தோசை பண்ணலாம், இது மாதிரி நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்து நீங்கள் வந்து இதை வந்து கண்டினியூவாக வந்து உணவில் எடுத்துகிட்டு வாங்க. உடம்புல வந்து பித்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா இது வந்து பித்தத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் அவங்க பித்த உடம்புக்காரங்க மட்டும் இதை வந்து லைட்டாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தால் இந்த கிழங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி வந்து சாப்பிடணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டை வந்து சாப்பிட்டு வாங்க, சரியாயிடும். இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.